Pav Bhaji செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: பாவ் பட்டர், மஞ்சத்தூள் போட்டு உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையானது. ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு பத்து பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு, கொடை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கேன். கொத்தமல்லி சிறிதளவு, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, சீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், Pav Bhaji Masala பவுடர், மாங்காய் பவுடர். இப்போ குக்கரை கேஸில் வச்சுருக்கேன். குக்கரை ஆன் பண்ணுறேன். இப்போது குக்கர் சூடு ஏறியதும் இப்போது குக்கர் காஞ்சிடுச்சு. அதில் எண்ணெயை விட்டுலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் சீரகத்தை ஆட் பண்ணலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இந்த தண்ணி விட்டு ஒரு ஏழு விசில் வரைக்கும் வேகணும். அப்போ தான் நல்லா மசி இருக்கும். இப்போ மூடி போட்டு ஏழு விசில் வரணும். பாவு பாஜிக்கு போட்ட வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துடுது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு. இதை நான் ஒரு மத்தில் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். இந்த ஒரு பாத்திரத்தில் இப்போ கேஸில் நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணுறேன். எண்ணெயை எண்ணெய் ஊற்றி சீரகம், நல்லா ஃபுல் தீ வச்சுக்கணும். சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிக்கும். நல்லா குடமிளகா போடணும். ஏன் ஃபுல் தீ வைக்கணும்னா குடமிளகாலேருந்து அந்த தண்ணி தன்மை அப்படியே வெளியே வரும். அதனால தான் ஃபுல் தீ வச்சு குடமிளகாவை வதக்கணும். இதோட கூட வெங்காயமும் ஃபுல் தீயிலேயே தான் வதக்கணும். சின்ன சின்னதாக இருக்கணும். இதுக்கு வெங்காயம் பொடியாக இருக்கணும். இப்போது நாலு பீஸ் பட்டரை இதில் ஆட் பண்ணணும். பட்டர் உருகி இது இஞ்சி பூண்டு, உப்பு, மிளகாத்தூள், நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள். இதில் ரெட்டு தன்மை இருக்கிறதுனால நான் வேறு எந்த கலரும் கலக்கும். லைட்டாக மஞ்சத்தூள், இது எண்ணெயில் அப்படியே வதங்கி எண்ணெய் தனியாக பிரியும் மிளகாத்தூள். இப்போ தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணணும். கொத்தமல்லி, இப்போ மாங்காய் பொடி ஒரு ஸ்பூன், Pav Bhaji Masala பவுடர் ரெண்டு ஸ்பூன். இது அதிகமாக போடக்கூடாது, ரெண்டு ஸ்பூன் தான் போடணும். காரம் ஜாஸ்தி ஆகிடும், அது டேஸ்ட்டே மாறிடும். இப்போது இந்த காய்கறி போட்டு இப்போ நல்லா இதுவாகிடுச்சு, மேஷ் ஆகிடுச்சு, கலந்துருச்சு. இதை நான் வந்து இப்போ இந்த பாத்திரத்தில் இப்போ பாவ் பாஜிக்கு வெஜிடபிள்ஸ்லாம் ரெடியாக வ ஆயிடுச்சு. இப்போ நான் கேஸை தவாவை பற்ற இப்போ பட்டரை இப்போ அதில் இந்த பட்டரோட இதை சேர்த்து இப்போ Pav Bhaji ரெடி ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே இந்த பிளேட்டில் Pav Bhaji ரெடி ஆயிடுச்சு. சத்தான உணவு. நன்றி, வணக்கம்.